இரண்டாம் கட்ட தேர்தல் நேரத்தில் காங்கிரஸை ஆட்சியில் அமர்த்தாமல் விடமாட்டார் modi.
புதிய செய்தியாக இருக்கா சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். பிஜேபியுடைய வாக்கு வங்கி ஜாட் ரஜ்புத் தான். விவசாயிகள் பூரா ஜாட்டு, அதிகார மையங்கள் பூராமே ரஜ்புத். ரெண்டு பேருமே இப்போ பிஜேபிக்கு எதிராக இருக்காங்க. இந்த 1000 பேருடைய உடல் மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், ஹரியானா, குஜராத்துக்கு பாடி எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்படி எடுத்துகிட்டு அவன் உயிரோடு வர்றான் டிராக்டரில். திருப்பி அதே டிராக்டரில் எங்கே எப்படி போகிறான்?
இறந்து சொல்லுவோம்.
சடலமாக போகிறான். தலித்துக்கள் ஆங்கிலேயரோடு ரத்தம் சிந்தி போராடி இந்த நாட்டுடைய சுதந்திரத்தை காப்பாற்றினான். ரஜபுத்து போராடவில்லை. தங்களுடைய பெண்களை ஆங்கிலேயனோடு திருமணம் செய்து கொடுத்து சமரசம் செய்து கொண்டான். இதுதான் செய்தி. இது முதல்ல சின்னதாக ஒரு பொறி, அந்த நெருப்பு பொறி காட்டு தீயா 5 மாநிலத்துக்கு போயிடுச்சு. போன பிறகு அந்த மக்கள் பெண்கள் பூரா யாகம் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. யாகம் வளர்க்க எதுக்கு? பிஜேபி ஒழியணும், வேற ஒன்றும் இல்லை. அப்போ modi க்கு பெரிய அதிர்ச்சி.
வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு tamizha pandiyan சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
மக்களவை தேர்தல் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதாவது இதை ஸ்டார்ட் பண்ணும்போது மூன்றாவது முறையும் modi அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ மூன்றாவது முறையும் modi அப்படிங்கிற கான்செப்ட் வந்து இப்போ ரெண்டு கட்ட எலெக்ஷன் வந்து நடந்த பின்னாடி இருக்கா?
இரண்டாம் கட்ட தேர்தல் நேரத்தில் காங்கிரஸை ஆட்சியில் அமர்த்தாமல் விடமாட்டார் modi.
புதிய செய்தியாக இருக்கா சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். என்ன காரணம்னா, பிஜேபியுடைய வாக்கு வங்கி ஜாட் ரஜ்புத் தான். எங்க? வட இந்தியாவில்.
வட இந்தியாவில்,
ரெண்டும் அப்பர் கம்யூனிட்டி. விவசாயிகள் பூரா ஜாட்டு, அதிகார மையங்கள் பூராமே ரஜ்புத், ராஜபுத்திரர்கள் நம்ம சொல்லுவோம். அதெல்லாம் மன்னர் பரம்பரை, நம்ம ஊர் முக்குலத்தோர் மாதிரி. அப்போ ரெண்டு பேருமே இப்போ பிஜேபிக்கு எதிராக இருக்காங்க. ஜாட்டு பூராமே நில உடைமையாளர்கள். எங்க?
மத்திய பிரதேசம்,
அதாவது எம்பி, யூபி, குஜராத், மகாராஷ்டிரா, ஹரியானா, இவர்கள் பூராமே பெரிய நில உடைமையாளர்கள். ஜாட் நில உடைமையாளர்கள், விவசாயிகள், விவசாய கூலிகள். இவர்கள் பிஜேபி வந்த பிறகு விவசாய விளைபொருள்களுக்கு கார்பரேட் முதலாளி தான் விளை வைக்கிறான், தரகர்கள் தான் விளை வைக்கிறான். அதனால் எங்களுக்கு அரசே ஆதார விலையை நிர்ணயித்து கொடுத்துருன்னு ஏறக்குறைய 1500 பேர் இறந்துருக்கான். 1000 பேர் நீங்கள் நேரடியாக செத்து போயிட்டான், 500 பேர் நீங்கள் ஊரில் போய் செத்து போயிட்டான். இந்த 1000 பேருடைய உடல் மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், ஹரியானா, குஜராத்துக்கு பாடி எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்படி எடுத்துகிட்டு அவன் உயிரோடு வர்றான் டிராக்டரில். திருப்பி அதே டிராக்டரில் எங்கே எப்படி போகிறான்?
இறந்து போயிடுறான் சொல்லலாம்.
சடலமாக போகிறான். இந்த சடலம் ராத்திரி ராத்திரியெல்லாம் போகாது, பகல் வழியே பகலில் தான் போகுது. போகிற போத modi எதிர்த்து கோஷம் போட்டே போகிறான். எப்படி போராட்டத்துக்கு வந்தானோ அதே போல் அந்த ஜாட் மக்கள் அந்த டிராக்டரில் ஒரு 50 பேர் உட்காந்துட்டு modi ஒழிகன்னு வந்தவன் பாடியோட modi ஒழிகன்னு பாடியை காமிச்சிட்டு போகிறான். இது பெரிய பிரச்சாரமாக நடக்குது. இந்த பிரச்சாரம் modi எதிர்ப்பு பிரச்சாரம் தான். அப்போது modi நமக்கு எதிரானவரா? இப்படி ஜாட் சமூகம் முழுக்க வெளியே போயிடுச்சு. இப்போ அடுத்து ராஜபுத்திரர்கள், அரசர்கள், அதிகாரத்தை தக்க வைப்பவர்கள், யுத்தம் செய்பவர்கள், இப்படி ஒரு பெரிய சமூகம் அது. இந்த சமூகம் முழுக்க வந்து பிஜேபி வாக்கு வங்கி தான். முஸ்லீம்களுக்கு அந்த சமூகம் எதிரானது, தலித்துகளுக்கு எதிரானது. நாங்கெல்லாம் அரச பரம்பரை, ஆண்ட பரம்பரையா நம்ம ஊரில் சொல்லுவாங்கல்ல, நாங்கெல்லாம் ஆண்ட பரம்பரை, அடிமையாக இருப்பான், பேண்ட பரம்பரைன்னு. இந்த பரம்பரைகள் பூராம ராஜபுத்த ஆட்கள் பூராம இப்போ எதிராக இருக்கான், பெண்கள் எதிராக இருக்கான். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, விஜய் ரூபே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் என்ன பேசுகிறாரு, தலித்து வாக்கு வங்கியை கவருவதற்கு என்ன பேசுகிறாருன்னா, தலித்துக்கள் ஆங்கிலேயரோடு ரத்தம் சிந்தி போராடி இந்த நாட்டுடைய சுதந்திரத்தை காப்பாற்றினான். ராஜபுத்து போராடவில்லை, தங்களுடைய பெண்களை ஆங்கிலேயனோடு திருமணம் செய்து கொடுத்து சமரசம் செய்து கொண்டான். இதுதான் செய்தி. இந்த செய்தி 5 மாநிலத்திலையும் எதிரொலிக்குது. நாங்கள் எங்க பெண்களை நாங்கள் தாசிகளாக்கி ஆங்கிலேயனுக்கு சல்லாமம் செய்ய அனுப்பிச்சோமா? ஆங்கிலேயருக்கு எங்க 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 பெண்களை கொடுத்து தான் அது ஆட்சி அதிகாரத்தை தக்க வச்சோமா? இதை விஜய் ரூபே தேர்தல் நிற்கக்கூடாது, அவரை கட்சி விட்டு நீக்கணும். ஆனால் அவர் modi க்கு நெருக்கமானவர். இது முதல்ல சின்னதாக ஒரு பொறி, அந்த நெருப்பு பொறி காட்டு தீயா 5 மாநிலத்துக்கு போயிடுச்சு. போன பிறகு அந்த மக்கள் பெண்கள் பூரா யாகம் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. யாகம் வளர்க்க எதுக்கு? பிஜேபி ஒழியணும், வேற ஒன்றும் இல்லை. அப்போ modi க்கு பெரிய அதிர்ச்சி. modi என்ன பண்ணுறாரு, நேர ராஜபுத்துக்கும் மோலார்களுக்குமான சண்டையில் பல ராஜபுத் இறந்துருக்கான். அப்போ அந்த வரலாற்றை ஞாபகப்படுத்தி முஸ்லீம்கள் அதிகமாக குழந்தை பெற்றுக்கிறான், காங்கிரஸ் வந்தால் முஸ்லீம்கள் சட்டவிரோதமாக வளர்ந்துருவான்.
குழந்தை பெற்றுக்கிறான்.
முஸ்லீம்கள் எதுக்கு பிரார்த்தனை பண்ணுறான்னா, இந்துக்களுடைய பெண்களை கவர்வதற்கும் இந்துக்களுடைய சொத்துக்களை கொள்ளையடிப்பதற்கும் தான் பிரார்த்தனை பண்றான் modi. அப்போ இதெல்லாமே காங்கிரஸை நோக்கி இந்த சமூகத்தை தள்ளி விடுகிற வேலை. காங்கிரஸ் 1லிருந்து ஆரம்பிச்சது தேர்தல் கணக்கு. இப்போ 14% முஸ்லீம்கள் யார் எங்க வந்துட்டாங்க? காங்கிரஸுக்கு வந்துட்டாங்க. நீங்க முஸ்லீம்கள் என்பது வெறுப்பு அரசியலை பேச பேச நீங்க காங்கிரஸ் பாதி பிஜேபி சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கு ஆதரவாக இருந்த முஸ்லீம்கள் பூராம 14% முஸ்லீம்கள் இந்தியா பூரா 14, 17, 18, 20 இப்படி 24 வரை கணக்கு இருக்கு. இந்த 24 கணக்கு எங்க வந்துருச்சு? காங்கிரஸுக்கு வந்துருச்சு. சொல்லாம கொள்ளாம கிறிஸ்டியனும் காங்கிரஸுக்கு, தலித்துக்கள் காங்கிரஸுக்கு, ஜாட்டு காங்கிரஸுக்கு, ராஜபுத்தும் காங்கிரஸுக்கு. முடிஞ்சு போச்சா? அப்போ காங்கிரஸை ஆட்சியில் அமர்த்தாமல் modi ஓய மாட்டார். ஏன்னா பிஜேபி வாக்கு வங்கியான ஜாட்டு ராஜபுத் எங்க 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 தள்ளி விட்டாரு?
காங்கிரஸ் பக்கம்
காங்கிரஸ் பக்கம். முஸ்லீம்கள் நீங்க பல்வேறு கட்சிக்கு போடுற தயாரா இருந்தாங்க. மாநில கட்சிக்கு, காங்கிரஸுக்கு,
லோக்கல் செல்வாக்கு இருக்கும்.
இப்படிலாம் இருந்தது. இப்ப என்ன நினைக்கிறாங்க? modi நம்மளை கடுமையான வெறுப்பை உமிழ்றாரு. அப்போ நமக்கு ஒரே பாதுகாப்பு காங்கிரஸ் வந்துடணும். காங்கிரஸ் வந்தால் தான் நம்மளை பாதுகாக்கும்.
இப்போ காங்கிரஸ் வெற்றிக்கு வந்து modi திட்டமிட்டு உழைக்கிறாரா இல்லை தெரியாம அதை உழைக்கிறாரா?
இல்லை, அதாவது அமைதிப்படையில் ஒரு வசனம், மணிவண்ணனும் சத்யராஜ், நல்ல வசனம், அது அருமையான வசனம்.
சத்யராஜ்
அப்போது மணிவண்ணன் கிட்ட சத்யராஜ் கேட்பார், ஏன் மணி விமானத்தை கண்டுபிடிச்சது யாரு? Wright brothers. சாதியை கண்டுபிடிச்சது யாரு? இந்த கோயிலை மணியாட்டிட்டு இருப்பானுங்கள் அவனுக்கு தான். கோயிலில் மணியாட்டிட்டு இருப்பானுங்க அவனுக்கு தான். அவனுக்கு ஏன் இதை கண்டுபிடிச்சானுங்க? டேய், அவனுக்கெல்லாம் இதை கண்டுபிடிக்கலனா நீயும் நானும் பிச்சை எடுத்துட்டு தாண்டா இருக்கணும்.
ஒன்று
அரசியல்வாதி கப்புன்னு பிடிச்சிக்கிட்டான். அதை அரசியல்வாதி அதை கப்புன்னு பிடிச்சிக்கிட்டான். அப்படி பிடிக்கல நீங்க நானும் பிச்சை எடுத்து தான் இருக்கணும், நம்மளாம் இப்படி வர முடியாதுடா. இதுதான் பதில். modi யை பொறுத்த வரைக்கும் modi முஸ்லீம்களை விமர்சனம் பண்ணால் ஜாட்டு அமைதியாக நினைச்சாங்க. அது நடக்கலை. ஜாட்டில் எங்கே போயிட்டான்? காங்கிரஸுக்கு போயிட்டாங்க. அப்போது modi செய்கிற செயல் எல்லாத்துக்குமே ஒரு எதிர்வினை மோடிக்கு எதிராகவே இருக்கு. முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும், இதுதான்.
பிற்பகல்
அப்போ மோடி ஆத்திரத்தில் பதட்டத்தில் செய்கிற வேலை மோடிக்கு எதிராக அமைந்து விட்டது. காங்கிரஸ் ஆட்சிக்கு வருவதற்கு மோடி அதை மிக விரைவுபடுத்திட்டு இருக்கார். காங்கிரஸ் மிக வேகமாக ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வரக்கூடிய வேலையை யார் செய்கிறார்?
மோடியே செய்கிறார்.
மோடி செய்கிறார். இதுதான் டெல்லி அரசியல்.
இப்போ மாநிலத்துக்கு வந்து உளவுத்துறை இருக்கிற மாதிரி மத்தியிலையும் உளவுத்துறை இருக்கும். அவங்க வந்து உளவுத்துறை வந்து ரிப்போர்ட் கொடுக்காதா, இந்த மாதிரி வந்து எதிராக இருக்காங்க, இல்லை இத்தனை சீட்டு தான் நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்ட்டு உளவுத்துறை ரிப்போர்ட் என்ன சொல்லியிருக்கு?
உளவுத்துறை ரிப்போர்ட்டு தான் உங்களுக்கு மிக பெரிய சரிவு சந்திச்சிட்டீங்கன்னு சொல்லுது. அதுக்கு பிறகு பதட்டப்படுறாரு. முஸ்லீம் போனா குழந்தை பொத்துக்கிறான். இதெல்லாம் ஒரு பிரதமர் சொல்ற வார்த்தையா? நாளாந்தர அரசியல்வாதி சொல்ற வார்த்தை. அப்போ உளவுத்துறை ரிப்போர்ட்டு அவரை நிதானம் இழக்க வச்சிருக்கு. இதுதான் உளவுத்துறை சரியா வேலை செய்யுது, மோடி சரியா வேலை செய்யல.
இப்போ 40 வருடங்களுக்கு மேலே வந்து முன்னாடி வந்து இறந்த நேருவை பற்றி அடிக்கடி மோடி குறிப்பிடுறதுக்கு காரணம் என்ன? எல்லாத்துக்கும் காரணம் நேரு, எல்லாத்துக்கும் காரணம் நேருன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன?
இல்லை, அதாவது நீங்க காங்கிரஸை, நேருவை, இந்திரா காந்தியை, ராஜீவ் காந்தியை குறை சொன்னாதான் பிஜேபியினுடைய கொள்கை வெற்றி பெற்றதாக கருதப்படும் நினைக்கிறேன்.
இந்திரா காந்தி கூட சொல்கிறது இல்லை, நேருவே அவர் ஒரு டார்கெட் பண்ணுறதுக்கு காரணம் என்னன்னு?
ஆமாம் ஆமாம். இல்லை, அது ஆர்எஸ்எஸ் உடைய திட்டம் தான். நீங்கள் நேரு முழுக்க முழுக்க முஸ்லீம்களுக்கு ஆதரவாக இருந்தார், சிறுபான்மை தலித்துகளுக்கு ஆதரவாக இருந்தார். இதுதான் அவருடைய புகார். நான் எதிராக இருக்கேன், அப்போ இந்து மேல் ஜாதிக்கு நான் ஆதரவாக இருக்கேன், நேரு இந்து தாழ்த்தப்பட்டோம் பிற்படுத்தப்பட்டோம் முஸ்லீம்களுக்கு ஆதரவாக இருந்தார். இதுதான் செய்தி.
இப்போ 10 வருடம் வந்து ஆட்சியில் இருந்த பிஜேபி, அதாவது திரு மோடி அவர்கள் நாட்டு மக்களுக்காக என்ன செஞ்சேன்ட்டு ஓட்டு கேட்கணும். இப்போ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கார்?
ராமர் கோயில் கட்டியிருக்கார், ராம ஜென்ம பூமி கும்பாசம் பண்ணியிருக்கார். 100 ஆண்டு கால கனவு. பாபர் மசூதி இடிச்சிட்டு ராமருக்கு கோயில் கட்டியது இந்துக்களினுடைய 100 ஆண்டு கால கனவு, அதை நிறைவேற்றியிருக்கார். எல்லாருக்கும் 3 நேரம் சாப்பாடு வீட்டுக்கே வந்துடும். தேனாரும் பாலாரும் பொங்கி பிரவாகம் எடுத்து எல்லா வீட்டுக்கு போய் சேர்ந்துடும். அப்ப அம்பேத்கர் அதானே சொல்றாரு, ஆர்எஸ்எஸ் பிஜேபி ஆட்சிக்கு வந்தா இந்துங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்துட்டு போயிடுவான், வேற எதுவுமே இருக்காதுங்கிறார். இப்போ அதான் நடக்குது. ராமர் கோயிலால என்ன நன்மை நடக்க போகுது?
இல்லை, இந்த 10 வருஷத்துல ஒரு சாதனை தானே அவங்க செஞ்சுருக்காங்க.
வேற சாதாரண நபராக இருந்த அதானி இன்னைக்கு 18 லட்சம் கோடி சேர்ந்திருக்கு. அம்பானி 15 லட்சம் கோடி சேர்ந்திருக்கார். தன்னுடைய நண்பர்களுக்கு 16 லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணியிருக்கார். 16 லட்சம் கோடி பணக்கார நண்பர்களுக்கு தள்ளுபடி செஞ்சிருக்கார். கார்பரேட்டுகள் வளர்ந்துருக்கான். ஏழை எளியவன் காணாமல் போயிருக்கான். நீங்கள் நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் நீங்கள் இப்போ பணம் சேர்ந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் பண மதிப்பிழப்பு நடவடிக்கையை நீங்கள் உடனடியாக அமல்படுத்தினுடைய விளைவு, நடுத்தர வர்க்கம் சேர்த்து வச்சிருந்தால பணம் அது பூரா நைட்டோ நைட்டாக காணாமல் போச்சு.
போயிடுச்சு.
அப்போ அவன் எங்கே போயிட்டான்? கீழ்த்தட்டு வர்க்கத்துக்கு போயிட்டான். நடுத்தர வர்க்கத்தில் பணம் வரக்கூடாது என்பதுதான் RSS உடைய கொள்கை. அதை modi சரியாக செய்திருக்கிறார். RSS உடைய செல்லப்பிள்ளையாக. காங்கிரசினுடைய வளர்ச்சி, modi யுடைய வீழ்ச்சி ரெண்டுமே பின்னி பிணைந்திருக்கிறது. modi வீழ்ச்சி அடைய அடைய காங்கிரஸ் வளர்ச்சி அடைந்து கொண்டு இருக்கிறது. இதுதான் டெல்லி அரசியல்.
திரு modi அவர்கள் தலைமையிலான பிஜேபி அரசு எத்தனை சீட்டுகள் வந்து இந்த தடவை பெறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும்?
இல்லை, RSS 200 சீட்டுக்கு மேலே தாண்டாதுன்னு முடிவு பண்ணிட்டான். அதனால தான் modi பதட்டப்படுறார்.
அரசியல் கருத்துக்களுக்கு விரிவான பதில்கள் கொடுத்தீர்கள் சார், நன்றி.
நன்றி, வணக்கம்.